இயேசு கிறிஸ்துவின் வல்லமுள்ள நாமத்தினாலே உங்களுக்கு சமாதானமும் கிருபையும் இருப்பதாக. எனக்கு அன்பான தெய்வ பிள்ளை, இன்றைக்கு உலகமே ஐஸ்வர்யத்துக்கு பின்னாக போய்க் கொண்டிருக்கிறது. யாரை வஞ்சித்து எப்படியெல்லாம் வாழலாம் என்று சொல்லி உலக மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஐஸ்வர்யம் இல்லையே என்று சொல்லி அங்கலாய்க்கிற பிள்ளைகள், ஐஸ்வர்யத்துக்காக காத்திருக்கிற பிள்ளைகளை குறித்து நாம் அறிந்திருக்கிறோம். ஆனால் இங்கு நாம் இன்றைக்கு வாசிக்கிறதான வசனத்தை சிந்திக்கும் பொழுது வேதம் சொல் ஒன்று நாளாகமத்தின் புஸ்தகம் இருபத்தி ஒன்பதாம் அதிகாரம் பனிரெண்டாவது வசனத்தை வாசித்தோமானால், ஐஸ்வர்யமும் கனமும் உம்மாலே வருகிறது. எனக்கு அன்பான தெய்வ பிள்ளையே, யாராலே கர்த்தர் ஐஸ்வர்யத்தை தருகிறார் என்றால் அவர் ஒருவரே. ஒருவனை உயர்த்தும் ஒருவனை தாழ்த்தும் அவரால் முடியும். என் தெய்வ பிள்ளையை, கர்த்தராகிய ஆண்டவர் மூலமாக வருகிற ஐஸ்வர்யம் தான் உனக்கு நிலைத்திருக்கிறது. வேதம் சொல்லுது, கர்த்தருடைய ஆசீர்வாதம் ஐஸ்வர்யத்தை கூட்டும். தேவனுடைய பிள்ளையாக கர்த்தருடைய ஐஸ்வர்யத்தை தருகிற தேவன் நம்முடைய ஆண்டவர் என்பதை மறந்து விடாதே. ஆகவேதான் நாளாகமத்தின் புஸ்தகத்திலே வாசிக்கிறோம், ஐஸ்வர்யமும் கனமும் உம்மாலே வருகிறது, நீர் எல்லாவற்றையும் ஆளுகிற தேவன். என கண்பான தெய்வ பிள்ளையே, சகலமும் கர்த்தருடைய கரத்திலே உண்டு என்பதை மறந்து விடாதே. உலகத்திலே எங்கெல்லாம் ஓடி ஒருவேளை ஐஸ்வர்யத்தை தேடி அலைந்தாலும் ஐஸ்வர்யத்தை கொடுக்கிறவரே கர்த்தர் தான். உன்னை இந்த பூமியிலே ஐஸ்வர்யவானாய் வைத்திருப்பது மாத்திரமல்ல, பரலோகத்தில் உன்னை ஐஸ்வர்யனாய் மாற்ற கர்த்தர் கிருபை செய்கிறார். எனக்கு அன்பான தெய்வ ஜனமே, இன்றைக்கு இந்த உலகம் இந்த ஐஸ்வர்யத்தை தேடி அங்கும் இங்குமாய் ஓடி கடைசியே தற்கொலையிலும் பலவிதத்திலும் மக்கள் விழுந்து சாகிறான். ஆனால் வேதம் சொல்து, ஐஸ்வர்யத்தை கொடுக்கிறவர் கர்த்தர். உனக்கு எது தேவை என்பது கர்த்தருக்கு தெரியும். என்ன கொடுக்க வேண்டும் என்பதை கர்த்தர் அறிந்திருக்கிறார். எனக்கு அன்பான தேவ பிள்ளை, தேவன் கொடுக்காத ஒன்று நம்முடைய வாழ்க்கையில வேண்டாம். தேவன் கொடுத்தால் அதில் சகல ஆசீர்வாதம் உண்டு. அது ஒரு மேன்மையான காரியங்களை அறிந்து கொள்ள கர்த்தர் உதவி செய்கிறார். இந்த காலை வெள்ளை கர்த்தருடைய பிள்ளையே, தேவதை கேட்டுக்கொண்டிருக்க நீ அருமையான தெய்வச்சனமே, அவர் உன்னை ஐஸ்வர்யத்தால் நிறைப்பார். இந்த உலகத்துக்குரிய ஆசீர்வாதமும் உன்னதத்துக்கேற்ற ஆசீர்வாதத்தையும் கொடுக்க அவரால் முடியும் என்று சொல்லி நாம் வாசிக்கிறோம். என கண்பான தெய்வ பிள்ளை, ஏனென்றால் அவர் உன்னை நடத்துவார், ஆனால் அவர் உன்னை மேன்மைப்படுத்துவார். இன்றைக்கு உலகம் பணத்துக்காக, பொருளுக்காக பலவிதமான சூழல் மத்தியிலே மக்களை வஞ்சித்து வாழ்கிற உலகத்திலே நீ சொல்ல வேண்டும், கர்த்தாவே, நீர் கொடுக்கிற ஐஸ்வர்யமே எங்களுக்கு மேன்மையானது. இந்த ஐஸ்வர்யத்தின் மூலமாக நாங்கள் வாழ வேண்டும் என்று கர்த்தருடைய சமூகத்திலே சொல். வேதம் சொல்லுகிறது, நானே உனக்கு நன்மை செய்கிற தேவன். எனக்கு அன்பான தெய்வ பிள்ளை, இந்த வசனத்தை வாசிக்கும் பொழுது உம்முடைய கரத்திலே சத்துவம் வல்லமை உண்டு, எவரையும் மேன்மைப்படுத்துமால் முடியும், எவரையும் பலப்படுத்துமால் முடியும். ஆனால் கர்த்தராகிய ஆண்டவர் நமக்காக யாவையும் செய்து முடித்த ஆண்டவர் சொல்றாரு, உம்மாலே ஐஸ்வர்யம் கனமும் அவராலே வருகிறது. இந்த நம்பிக்கையோடு கூட தெய்வ பிள்ளையே, அவரை நாம் சார்ந்திருப்போமானால் அவர் நம்மை ஆசீர்வதிக்க விரும்புகிறார். உபாகமத்தின் புஸ்தகம் எட்டாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனத்தை வாசிக்கும் பொழுது, உன் தேவனாகிய கர்த்தர் நினைப்பாயாக, அவரே உன் பிதாக்களுக்கு ஆணையிட்டு கொடுத்த தம்முடைய உடன்படிக்கை உறுதிப்படுத்தும்படி இந்த நாளில் உனக்கு உண்டாயிருக்கிறது போல ஐஸ்வர்யத்தை சம்பாதிக்கான பலனை உனக்கு தருவார். தேவனுடைய பிள்ளை யார் அதை தருகிறவன்? தேவனாய் கர்த்தர் நினை. ஒவ்வொரு நாளும் அவர் நினைப்பாயாக. ஏனென்றால் அவர்தான் நம்மை இந்த தேசத்திலே வைத்திருக்கிறார். நம்மோடு உடன்படிக்கை பண்ணுகிறவர் சொல்லுகிறார், உன்னை நான் ஐஸ்வர்யத்தை காணச் செய்வேன். எனக்கு அன்பான தேவ இந்த வார்த்தையின் பிரகாரமாக உன்னை ஆசீர்வதித்து கனப்படுத்த அவர் போதுமானவராக இருக்கிறார். சொல்லுவோம், கர்த்தாவே, உம்மாலே ஐஸ்வர்யமும் கனமும் வந்தது, நீரே பெரிய காரியங்களை செய்கிறவர். இந்த நம்பிக்கையோடு இந்த நாளிலே நாம் தேவ சமூகத்தில் செல்லுவோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதித்து கனப்படுத்துவாராக. நாம் கண்களை மூடி ஜெபிப்போம். கிருபையும் இரக்கமும் அன்பும் உள்ள நல்ல ஆண்டவரே, இந்த காலை வேளைக்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். நீர் வானத்துக்கு பூமிக்கு சகல அதிகாரம் படைத்தவர் ஐயா. உம்மாலே சகல ஆசீர்வாதமும் ஐஸ்வர்யமும் கனமும் எங்களை நோக்கி வருகிறதுக்காய் ஸ்தோத்திரம் கர்த்தாவே. அப்பா, நாங்கள் வாசித்த பிரகாரமாக உன் தேவனாய கர்த்தரை நீ நினைப்பாயாக. ஏனென்றால் அவர் நம்மோடு கூட உடன்படிக்கை பண்ணி இருக்கிறார். அந்த உடன்படிக்கையின் பிரகாரமாக உன்னை ஆசீர்வதித்து இந்த தேசத்திலே உன்னை ஐஸ்வர்யத்தை காணச் செய்வார் என்ற வார்த்தையின் பிரகாரமாக நீர் எங்களை ஆசீர்வதித்து கனப்படுத்தி பாதுகாத்தலும் சுவாமி. தேவ கிருபை தேவ சமாதானம் எங்களோடு கூட இருக்கும்படியாய் இயேசு கிறிஸ்துவின் வல்லமை நாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்கள் அன்பின் நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதித்து இந்த வருஷத்திலே பாதுகாத்து நடத்துவாராக. ஆமென்.